வணக்கம். bjp நினைத்தது என்ன, நினைப்பது என்ன, நடந்தது என்ன, நடக்க போவது என்ன, இந்தியா கூட்டணிக்கு உள்ள அனுகூலங்கள் எவை, இது பற்றிய வீடியோ தான் இன்றைய வீடியோ. பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையிலே மத ரீதியான அரசியல், இதை தாண்டி வேறு வளர்ச்சி அரசியல் இல்லை. எல்லா இடத்துலையுமே எப்போதுமே இந்து ஓட்டு வங்கி ஒருங்கிணைப்பு, இந்துக்கள் ஒற்றுமை, இப்படித்தான் பாரதிய ஜனதா தனது வியூகத்தை வகுக்கிறது. காஷ்மீரிலே போய் பிரதமர் பேசும்போது இந்துக்களின் புனித மாதத்தில் கறி பிரியாணி சாப்பிடுகிறார்கள் என்று கூறுகிறார். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு புனித மாதம் இருக்கத்தான் செய்யும். அதற்காக பிற மதத்தை சேர்ந்தவர்கள் அவர்களது உணவு வகைகளை சாப்பிடாமல் இருப்பார்களா? இது என்ன வகையான வாதம் என்றே எனக்கு புரியவில்லை. இதே போல பல புனித மாதங்களை நீங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டிலே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு வழிபட செல்கின்ற எனது நண்பர்கள், குருசாமிகள், இவர்கள் அனைவருமே மிக மிக கடுமையான விரதங்களை அனுஷ்டிப்பார்கள். ஆனால் அவர்களது நண்பர்களோ பல நேரங்களில் அவரது உறவினர்களோ தங்களது வழக்கமான உணவுகளைத்தான் உட்கொள்வார்கள். ஆக கறி பிரியாணி சாப்பிடுவது குறிப்பாக இந்துக்களின் புனித விரத நாட்களில் என்று கூறுவது ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதம். அது பற்றிய வீடியோக்களை வைரல் ஆக்குகிறார்கள் என்று காஷ்மீரிலே போய் பிரதமர் முழங்குகிறார். ஒரு நாட்டின் பிரதமர், இந்த நாட்டின் ஒற்றுமைக்காக பாடுபட வேண்டியவர், இந்த நாட்டிலே மத ரீதியான சண்டை வரக்கூடாது என்று சொல்ல வேண்டியவர், மத ரீதியான சகிப்புத்தன்மை வேண்டும் என்று கூற வேண்டியவர், இவ்வாறெல்லாம் பேசும்போது பாரதிய ஜனதா இதுவரைக்கும் அது நடந்து கொண்ட விதம் இதுதான், இனிமேல் நடக்கப் போகும் விதமும் இதுதான். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கான தேர்தல் வெற்றி என்பது எந்த அளவுக்கு இருக்கும்? 2014 2019 இருந்த அந்த பாரதிய ஜனதா ஆதரவு மனப்பான்மை இப்போது படிப்படியாக தேய்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதே நேரத்திலே modi யா ராகுலா என்று பார்த்தால் தமிழ்நாட்டிலே rahulgandhi க்கான செல்வாக்கு modi யின் செல்வாக்கை விட பல பல மடங்கு அதிகம். அண்மையில் தந்தி டிவி நடத்திய கருத்து கணிப்புகளில் கூட ரெண்டு பேருக்குமான வித்தியாசம் என்பது 40% மேல் இருந்தது, 40% பாயிண்ட்டுக்கு மேல் இருந்தது. தென்னக மாநிலங்களில் எப்போதுமே நிலைமை அதுதான். வட இந்திய மாநிலங்களிலும் rahulgandhi யின் நடைபயணத்துக்கு பிறகு அவருக்கான ஆதரவு அதிகரித்திருக்கிறது. வட இந்திய மாநிலங்களில் modi அதிகமான ஆதரவு நிலைப்பாடோடு இருக்கலாம், அதை நான் மறுக்கவே இல்லை. ஆனால் 6 கட்ட தேர்தல் இன்னும் பாக்கி இருக்கிறது. நமக்கு 19ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிந்தால் இந்தியா முழுவதும் 6 கட்ட தேர்தல், ஒவ்வொரு வாரத்திலும் ஏதாவது ஒரு பகுதியிலே வாக்குப்பதிவு. 7 கட்ட வாக்குப்பதிவே modi க்காக வைத்தது தான். 2004 வெறும் 4 கட்டம் தான். 2004 மக்களவை தேர்தலில் இந்த அளவுக்கு டெக்னாலஜி கிடையாது, வசதி வாய்ப்பு கிடையாது, செல்போன் வசதி கிடையாது, வாகன போக்குவரத்து கிடையாது, பெரிய பெரிய சாலைகள் கிடையாது.
4 கட்டத்துல வந்து நாடு முழுவதுக்குமான தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகம், அவ்வளவுதான். அதுக்கேற்ற போல நம்ம வந்து போலிங் பூத் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறோம். இப்போ 4 கட்டங்கிறது இயல்பா 3 கட்டமா தானே இருக்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பிரதமர் modi முழங்குறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னா நீங்க 4 கட்ட தேர்தலை 7 கட்டமா மாத்துறது தானா? நியாயமா பார்த்தா இது ஒரு 3 கட்டத்துல முடிக்க வேண்டிய தேர்தல். அப்ப ஏன் 7 கட்டமா இழுத்தடிக்கிறீங்கன்னா modi அவர்களின் வசதிக்காக தான். அவர் டூர் போறதுக்கு ஒவ்வொரு மாநிலமா டூர் போய் இதே மாதிரியான கருத்துக்களை, அதாவது இந்து ஒற்றுமை, ராமர் கோயிலை கட்டியிருக்கிறோம், அதுதான் எங்களது சாதனை, சங்கடம் வந்தால் சாமி கும்பிடு, இது ஆன்மீக அரசியல். வட இந்தியாவில் modi அரசியல் இதுதான். தமிழ்நாட்டில் வந்து சங்கடம் வந்தால் சமூக நீதியை பேசு, இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். சமூக நீதி கை கொடுக்கும், சங்கடத்திலிருந்து விடுதலை கொடுக்கும், இது திராவிட அரசியல். சங்கடம் வந்தால் சாமி காப்பாற்றுவார், உனக்கு வந்து கஷ்ட நிவர்த்தி செய்வார், இது வந்து வட இந்திய அரசியல், குறிப்பாக modi யின் அரசியல். ஆனா அதெல்லாம் வந்து வெளுத்து போச்சு அந்த சாயம். என்ன காரணம்னா, வட இந்தியாவிலிருந்து இங்க வேலை தேடி படையெடுத்து வருபவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டுல மூலை முடுக்கெல்லாம் விவசாய வேலைக்கு கூட bihar ஆளுங்க தான், கட்டிட தொழிலாளிகள், சின்ன சின்ன வேலைகள் செய்பவர்கள். சலூனுக்கு போய் நீங்க முடி வெட்டினா கூட நார்த் இந்தியன் தான். சின்ன சின்ன சலூன்ல, நான் சென்னை மாதிரியான பெருநகரத்தையே சொல்லல, சிறிய நகரங்களில் இருக்கிற சலூன்களில் கூட முடி திருத்துபவர்களாக வட இந்திய மாநிலங்களை சேர்ந்தவர்கள் இங்கு வருகிறார்கள். ஏன்? அவர்களுக்கு அங்க வருமானம் இல்லைன்னு தானே. ரொம்ப சிம்பிள் தானே. இவ்வளவு தூரம் நாங்க 10 வருஷத்துல உத்தரப்பிரதேசத்தை முன்னேற்றி இருக்கிறோம், மத்திய பிரதேசத்தை முன்னேற்றி இருக்கிறோம்னு சொன்னா அங்க இருக்கிறவங்க அங்கேயெல்லாம் வேலை பார்க்கணும். எதுக்கு தமிழ்நாட்டுக்கு, கேரளாவுக்கு, கர்நாடகாவுக்கு வேலை தேடி வராங்க? பெரிய பெரிய IT job, பெரிய டெக்னிக்கல் ஜாப்னா அது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா சாதாரண மீனியல் ஜாப், உடல் உழைப்பு சார்ந்த தொழில்களை செய்யறதுக்கு ஏன் வராங்க? கேரளால வந்து உடல் உழைப்பு சார்ந்த தொழில்களை செய்வதற்கு சவுதி அரேபியா, வட அந்த அரபு நாடுகளுக்கு செல்வார்கள். அதை நான் பார்த்திருக்கிறேன். அண்மையில் அப்படியான ஒரு செய்தி, கேரளால கோழிக்கோடு பகுதியை சேர்ந்த ஒருவர், அவர் பெயர் வந்து அப்துல் கரீம் அப்துல் ரஹ்மான், பெயர் எனக்கு சரியான நினைவில் இல்லை. ஒரு 20 வயசு தம்பி. 2006 வந்து சவுதியில ஒரு டிரைவரா போறாரு. கேரளால ஆட்டோ ரிக்ஷா ஓட்டிட்டு இருந்தவர். அங்க போய் அவர் வேலைக்கு சேர்ந்த இடம் என்னன்னா, ஒரு சிறுவன் 15 வயசு இருக்கும். அவனுக்கு உடல்நலம் சரியில்லை, அதாவது உடம்புல பல பகுதிகள் உணர்வற்ற நிலை. ஸோ மிஷின் லிவிங் எல்லாமே, அதாவது மூச்சு விடுவதிலிருந்து கருவிகள். அந்த தம்பிக்கு இவர் கேர்டேக்கர் கம் டிரைவர். ஒரு நாள் கார் ஓட்டிகிட்டே போகும்போது 2006 கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு முன்னாடி அந்த தம்பி ஏதோ ஒரு வகையான இரிட்டேஷன், இந்த டிரைவரை வந்து சிக்னல் தாண்டி வேகமாக போகணும்னு சொல்லும்போது டிரைவர் மறுக்கிறார். அதுல அவரு இவரை பார்த்து துப்ப, அதை அவர் சமாதானப்படுத்துவதற்காக நடந்த அந்த கலைவரத்துல அவரோட உயிர்காக்கும் கருவி ஏதோ ஆக்சிஜன் டியூபோ ஏதோ ஒன்று இழுத்துருச்சு. ஸோ மூச்சு விட சிரமப்பட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டல் போய் அப்படி இறந்துட்டார். கொலை குற்றம் சாட்டப்பட்டு தூக்கு தண்டனை 18 வருஷமா. இந்த கேரளா கோழிக்கோடை சேர்ந்த ஒரு சாதாரண ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் தவறுதலாக நடந்த ஒரு சம்பவத்திற்கு அந்த நாட்டு சட்டப்படி தூக்கு தண்டனை, மரண தண்டனை. அந்த நாட்டு சட்டப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் வந்து பிளட் மணின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த குடும்பத்துக்கு நஷ்ட ஈடாக பணம் கொடுத்தா அவங்க மன்னிப்பு கடிதம் கொடுப்பாங்க, மரண தண்டனையிலிருந்து விடுபடலாம், விடுதலை கிடைக்கும். இந்த இதுக்கு அவங்க முயற்சி பண்ணும்போது அந்த குடும்பம் ஒத்துக்கல. அப்புறம் கடைசியில் இந்தியன் கவர்மெண்ட்டு, அப்போ அந்த நாட்டு அரசாங்கம், பெரிய பெரிய மனித உரிமைக்கார போராளிகள்லாம் கன்வின்ஸ் பண்ணி பிளட் மணி ஃபிக்ஸ் ஆகும்போது 34 crores, அதை சவுதி மணிப்படி இந்தியன் மணிக்கு கன்வெர்ட் பண்ணால் 34 கோடி ரூபா பிளட் மணி கொடுத்தா இந்த கோழிக்கோடு இஸ்லாமிய ஓட்டுநருக்கு விடுதலை. 34 கோடி ரூபா கொடுக்கறதுக்கு வழியே கிடையாது. அதனால கட்டிங் அக்ராஸ் பார்ட்டி லைன்ஸ், கட்சி பேதம் இல்லாம, கட்டிங் அக்ராஸ் ரிலீஜியஸ் லைன்ஸ், மத பேதம் இல்லாம எல்லாரும் சிறிய சிறிய பொருள் உதவி செஞ்சு அதுக்கு ஒரு கேம்பெயின் நடத்தி ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி 34 கோடி ரூபாய் திரட்டியிருக்காங்க. கேரளாவில் இருக்கிற புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்களும் அதில் பங்கு கொடுத்துருக்காங்க, வெளிநாடுகளில் வாழ்கிற மலையாளிகளும் அதுக்கு பங்கு கொடுத்துருக்காங்க. 34 கோடி ரூபா திரட்டி இப்போ பிளட் மணி கொடுத்து அவர் விடுதலை ஆகிறார். எதை காட்டுதுன்னா, இதுதான் ரியல் கேரளா ஸ்டோரி என்று அந்த கேரள மாநிலத்தின் அமைச்சர் வந்து கூறுறார். மதம், ஜாதி, கட்சி இதெல்லாம் தாண்டியது மனிதம். அதை bjp புரிஞ்சுக்கவே இல்லை. இன்னமும் வந்து மதம் உயர்ந்தது, இந்துத்துவ சிந்தனைகள் தான் உலகத்திலேயே உயர்ந்த சிந்தனைகள், இந்த பண்பாடு தான் உயர்ந்த பண்பாடு, திராவிட பண்பாடு அது பண்பாடே கிடையாது, திராவிடங்கிற வார்த்தையே கிடையாது. நம்ம கவர்மெண்ட்டை கேட்டால் திராவிடமா அப்படியெல்லாம் வார்த்தையே கிடையாதுன்னு சொல்லிட்டு தேசிய கீதம் வாசிக்கும் போது எந்திரிச்சு நிற்பாரு. அதுல திராவிடங்கிற வார்த்தை வருதே அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டார், சட்டமன்றத்திலேருந்து வெளியில போயிடுவார். இப்படியான ஒரு ஆளுநர் இவர் மட்டும் இல்லை, bjp ஆளுநர் முகாவாசி பேர் மாநில அரசோட சண்டை போடுறதுக்காகவே அவங்களை கிளப்பி அனுப்புறாங்க.
மாநில அரசுகளோடு வம்பு வளர்ப்பதற்காகவே உயர்கல்வி இன்ஸ்டிடியூஷன்ல RSS கொள்கை உள்ளவர்களை, RSS அறிவு ஜீவிகளை கொண்டு வந்து அதுல பெரிய பெரிய பதவிகளை வைக்கிறாங்க. இப்படி வந்து JNU university, Delhi Jawaharlal Nehru யூனிவர்சிட்டியில இப்படியான ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது யூனியன் தேர்தல் நடக்கு. கடைசியில அங்க ABVP, அதாவது BJP-யோட ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், அதை சார்ந்த வேட்பாளர்களை முழுக்க முழுக்க தோற்கடித்து விட்டார்கள். என்ன காரணம் அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்காத அரசியல்வாதம். ஏன்னா வெறுப்புங்கிறது மட்டும் நீண்ட நாட்களுக்கு தாக்கு பிடிக்காது. என்ன காரணம்னா, ஜனங்க வந்து அவங்க வளர வளர, டெக்னாலஜி வளர வளர, செல்போன் மூலமாக செய்திகள் போய் சேர சேர, பத்திரிகைகள் படிக்க, டிவி படிக்கும்போது அவங்களோட மனப்பான்மை மாறுது. எது உலகம்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி புரிந்து கொள்ளும் போது இந்த பிற்போக்கு அரசியல், பாசிச அரசியல்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றது இதுதான். இந்த பாசிச அரசியல் எடுபடாது. பாசிசம் என்ன? குறிப்பிட்ட இனம், பேரினவாதம். இலங்கையில நடந்தது பாசிசம் தான், சிங்கள பேரினவாதம். ஹிட்லர் ஜெர்மனியில பாசிசம் தான். யூத மதத்திற்கு எதிரான ஜெர்மானிய பேரினவாதம், அதுதான் உயர்ந்தது. ஆரிய சித்தாந்தம் உயர்ந்தது ஹிட்லரே சொல்றாரு. ஸோ அதைத்தான் நம்ம பாசிசம் சொல்றோம். இந்த பாசிஸ்ட் மைண்ட் செட்டு ரொம்ப ஆபத்தானது. காரணம், அது நாட்டை பிளவுபடுத்தும். rahulgandhi கோயம்புத்தூர்ல நேற்று பேசும்போது, பிரிட்டிஷ்காரங்க பீரியடை விட இப்ப நாடு பிளவுபட்டு இருக்கு, அது காரணம் வந்து பாரதிய ஜனதா தான். பெரிய உண்மை அது. அப்படின்னா பாரதிய ஜனதாவுக்கான வெற்றி வாய்ப்பு என்ன? என் கருத்து எப்போதுமே வந்து அது 250 தாண்டாதுங்கிறது தான். 370 modi யோட டார்கெட்டு. போன தடவை 300 எடுத்திருக்காங்க. இந்த தடவை 50ல இருந்து 70 சீட்டு குறைவா தான் எடுப்பாங்க. காரணம் வந்து தென்னகத்துல இருக்கிற விழிப்புணர்ச்சி வடபுலத்துல பிரதிபலிக்கும். தென்னகம் நான் சொல்றது ஜார்க்கண்ட்ல இருந்து தெற்கு பகுதி. நீங்க குறிப்பான தென்னகம்னு எடுத்தீங்கன்னா விந்தியமலைக்கு தெற்கான்னு எடுத்துக்கலாம். இங்க வந்து பாரதிய ஜனதாக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது 20-25 தொகுதி கூட இல்லை, அதிகபட்சம் 30. இப்ப நான் bjp என்பது தென்னகத்து தொகுதிகளின் அடிப்படையிலேயே ஒரு 125 வரும் ஈஸியா. அப்புறம் வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரால BJP-க்கு பெரிய வாய்ப்பே இல்லை. 90 சீட் இருக்கு. 90 சீட்ல வந்து குறைந்தபட்சம் வந்து 60 சீட்டு வந்து இந்தியா கூட்டணிக்கு வரும். அப்படின்னா இந்த பகுதிகளில் சேர்ந்தே வந்து மிக எளிதாக 170ல இருந்து 200 சீட் எய்ம் பண்ணலாம். அப்போ மீதி வந்து ஒரு 50ல இருந்து 70 சீட்டு ரொம்ப எளிதாக கிடைக்கும். டெல்லி, பஞ்சாப், ஹரியானா 30 சீட் இருக்கு. பிற மாநிலங்கள் இப்போ BJP-யோட செல்வாக்கு எங்க இருக்கு? உத்தரப்பிரதேச, bihar 120 தொகுதி இருக்கு. 60-70 தொகுதி BJP-க்கு வரத்தான் செய்யும்.
அதுபோக மத்திய பிரதேச, ராஜஸ்தான், உத்தரகாண்ட், இங்க இருந்து ஒரு 60-70 தொகுதி, வடகிழக்கு மாநிலங்கள். ஆக bjp அது ஈவன் வெஸ்ட் பெங்கால் கூட உங்களுக்கு சில தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மகாராஷ்டிரால ஒரு 15-20 தொகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எவ்வளவுதான் கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் அந்த 220, அதிகபட்சம் 250, 250 வந்தாலே bjp பிற மாநில கட்சிகளோடு ஆட்சி அமைச்சிரும், இப்படி ஒரு கருத்து இருக்கு. அதுல ஒரு ஆபத்து இருக்கதான் செய்யுது. அப்ப இந்தியா கூட்டணியோட இலக்கு என்னவா இருக்கணும்? bjp 200க்குள்ள அடக்கிறதா இருக்கணும். அதற்கான பூர்வாங்க வேலைகள் நடக்கு நல்லாவே தெரியுது. எல்லா மாநிலங்கள்லையும் Congress கட்சி தனது பலத்தை உணர்ந்து விட்டு கொடுத்து கூட்டணி அமைத்திருக்கிறது. விட்டு கொடுத்து நான் சொல்றது தொகுதி அடிப்படையிலேயே. Congress கட்சி இதுவரைக்கும் போட்டியிட்டதிலேயே மிக குறைவான தொகுதிகளில் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறது. அந்த அளவுக்கு அதிகமாக வந்து மாநில கட்சிகளுக்கு விட்டு கொடுத்திருக்கு. 300-320 தொகுதி தான் Congress கட்சி போட்டியிடுகிற தொகுதிகள். அப்போ Congress கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு 300ல பாதின்னு வச்சா கூட ஒரு 150ங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா கிடைக்கும். அப்ப பிற மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இன்னொரு 150. இப்படியான எளிமையான சூத்திரத்துலதான் இந்த மக்களவை தேர்தல் கணக்குகள் போடப்படுகின்றன. அதுல ஒரு பதற்றம் வந்து bjp சைட்ல தெரியுது. RSS ஓட இன்டர்னல் ரிப்போர்ட்லயே BJPக்கு 200 to 220 seat தான் அவங்க ப்ரெடிக்ட் பண்றாங்க. யூஎஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து எல்லா நாடுகளும் நம்ம தேர்தலை உன்னிப்பாக கவனிக்குது இல்லையா? அப்போ வந்து அமெரிக்கா போன்ற பிற நாடுகள் வியாபாரம் எல்லாம், அப்ப யாரு ஆட்சிக்கு வருவாங்க, யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களும் கணக்குகள் போடுறாங்க. அதுல அமெரிக்க நாட்டு கணக்கே அவ்வளவுதான் வருது, 200 to 220 தான் சொல்றாங்க. இங்கேயுமே வந்து நாட்டு மக்கள் மத்தியில எது முக்கியமான பிரச்சனை என்று கேட்டால் ராமர் கோயில் என்று யாருமே சொல்லல, 370 ரத்துன்னு யாருமே சொல்லல. சொன்னாலும் ரொம்ப குறைந்த சதவீதம். அதிகமான பேர் இந்த நாட்டின் பிரச்சனை வேலையின்மை, பசி பட்டினி, பஞ்சம், பொருளாதாரம். அமெரிக்கால அந்த காலத்துல ஒபாமா கேம்பெயின்ல ஒரு பெரிய board, it is economy you stupid, இதுதான் அதுல போர்டு, அவ்வளவுதான், வேற வாசகமே கிடையாது. அடிப்படையில எல்லாம் பொருளாதாரம் தான், முட்டாள்களா என்பதுதான். அதை அப்படியே பச்சையா மொழிபெயர்த்தீங்கன்னா அதான் அர்த்தம். அமெரிக்கால அது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு, எப்படி ஸ்டூபிட்னு சொல்லலாம்னு சொல்லி. ஆனா உண்மையிலேயே அமெரிக்க மக்கள் அப்படித்தான் அந்த வாட்டி ஓட்டு போட்டாங்க. பொருளாதார நலிவு ஒபாமாவின் எழுச்சிக்கு அது காரணமாக அமைந்தது. எவ்வளவு வருடங்களுக்கு முன்னால் நடந்த விஷயம்தான் இது. எதுக்காக நான் சொல்றேன்னா, மதத்தை விட முக்கியமானது பசி. பசிச்சா இருக்கு கடவுளே கிடையாது, எல்லா கடவுள் தான். அப்போ பசியை போக்க வேண்டிய ஒரு அரசு, வாட்டுகிற வறுமையை போக்க வேண்டிய ஒரு அரசு, வெறுமனே வந்து ராமர் கோயில் கட்டிட்டோம், இத்தனை இத்தனை 100 கோடி ரூபாய் செலவுல அது ராமர் கோயில் கட்டினதுனால ஜனங்கள்லாம் ஓட்டு போடுவாங்க என்று நினைப்பது அறிவீனம். பிரதமர் இதை இப்போ உணர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ராமர் கோயில் வந்து எப்பவுமே எலெக்ஷன் இஷ்யூ கிடையாது. காஷ்மீர்ல கூட சொல்றாரு, எலெக்ஷன் இஷ்யூ எல்லாம் கிடையாதுங்க, அப்படி நாங்க சொல்லவே இல்லையேன்னு. ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ராமநவமி வரப்போகுது, பெரிய பூஜைகள்லாம் நடத்தி திருப்பி அதான் சொல்ல போறாங்க. பிரதமர் வந்து அவர் சொல்றது உதட்டால் சொல்வது ஒன்று, உள்ளத்தால் நினைப்பது வேறொன்று. அது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. அது போக எல்லாம் modi மயம் ஆன பிறகு தோல்விக்கும் அவர் தானே பொறுப்பெடுக்கணும். modi தான் எல்லாம் சர்வம், modi யை தாண்டி எதுவுமே இல்லை, modi நினைக்கிறதெல்லாம் சரி, இப்படியான ஒரு பெரிய ஒரு சிந்தனை ஓட்டம் பல இடங்கள்ல இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த சிந்தனை கொண்டவர்கள் 2014 விட 2019 விட இப்போது குறைந்து கொண்டே வருகிறார்கள். 2024 தேர்தலுக்கான அடிப்படையான பாயிண்ட் அதுதான். அப்போ modi க்கு எதிராக யார்? modi க்கு எதிராக நீங்க வந்து modi யை மட்டும் வீழ்த்தணும், modi சென்ட்ரிக்கா இருக்கக்கூடாது, modi க்கு எதிராக யாருன்னு சொல்லுங்க. இது ஒரு வாதம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. 2004 Vajpayee, India shining campaign, India ஒளிர்கிறது வாஜ்பாய் தலைமைக்கு கீழே இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சு, பிரமோத் மகாஜனோட கேம்பெயின். அப்போ வாஜ்பாய் கார்கில் போர் கதாநாயகன், modi அளவுக்கான எதிர்ப்பெல்லாம் கிடையாது. வாஜ்பாய்க்கு பதிலாக மாற்று யாருன்னு நீங்க சொல்லணும் என்றுதான் வந்து Congress கட்சியிடம் சொல்லப்பட்டது. அப்போ யூபிஏ ஒண்ணு கூட சரியா ஃபார்ம் ஆகலைங்க. தமிழ்நாட்டுல தான் Congress உம் திமுகவும் ஒன்னா இருந்ததே தவிர 40க்கு 40 ஜெயிச்சாங்க. அப்போ ஒன்னா இருந்ததே தவிர ஜென்ரலா ஆல் இந்தியா லெவல்ல இந்த அளவுக்கான ஒரு பிராட் பேஸ்டு அலையன்ஸ் கூட கிடையாது. அப்ப வாஜ்பாய் இருக்கணுமா வேண்டாமா, வாஜ்பாய் நீடிக்க வேண்டுமா கூடாதா, வாஜ்பாய் பிரதமராக தொடரணுமா வேண்டாமா, இந்த கேள்விக்குள்ள தான் அந்த கேம்பெயினை செட் பண்ணாங்க. கடைசியில பாரதிய ஜனதா வந்து ரெண்டாவது இடத்துல தான் வந்து, Congress கட்சி மெஜாரிட்டி எல்லாம் வரல. ஆனா நான் BJP parties, left black இவங்கெல்லாம் வந்ததுனால Congress ஓடு சேர்ந்து யூபிஏ 1 போஸ்ட் போல் அலையன்ஸ் அப்படிதான் ஃபார்ம் ஆச்சு. இதே மாதிரியான உதாரணம் 77லயும் பார்க்கலாம். இந்திரா காந்தியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எல்லா கட்சிகளும் ஒன்றாக இணைந்தன. ஜனதா காமன் பேனர், காமன் பேனர்ல ஜனதா வந்து 294 இடம், 292 இடம் அவங்க வெற்றி பெற முடிந்தது. என்ன காரணம்னா இந்திராவுக்கு எதிரான ஒரு உணர்வு தான், அவர்கள் எடுத்த சர்வாதிகாரத்தனமான பல நடவடிக்கைகள். அப்ப துர்க்மான் கேட்னு டெல்லியில ஒரு இடம், அங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு கட்டாய கருத்தடை செய்யப்பட்டது. மிகப்பெரிய பிரச்சனையா அது மாதிரி இது. ஆனா எமர்ஜென்சி, யாருக்குமே செய்தி தெரியாது. நான் பஞ்சாப் ஹரியானால பணியாற்றிட்டு இருக்கேன். எமர்ஜென்சியை நீக்கணும், வேற வழி இல்லை, உலக நாடுகள் அழுத்தம்னு வரும்போது இந்திரா காந்தி நீக்கிட்டு தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் இந்த செய்திகள்லாம் பொதுமக்களுக்கு போய் சேர்ந்தது. இந்த அளவுக்கான செய்தி ஸ்தாபனங்களே கிடையாது, வாய்வழி செய்தி தான்.
தென்னகம் வந்து இந்திரா காந்திக்கு ஆதரவா இருந்தது. இங்க தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் இந்திரா காந்தி கூட்டணி, வட இந்திய மன்னிக்கவும் கர்நாடகம் போன்ற மாநிலங்கள்ல பெரிய அளவுக்கு வெற்றி Congress கட்சிக்கு. ஆனா வட இந்திய மாநிலங்களில் பரிதாபமாக தோற்றது, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, மொரார்ஜி தேசாய் பிரதமரானார். இது வரலாறு. அப்போ சர்வாதிகாரத்துக்கு எதிராக நாட்டு மக்கள் ஓரணியில் திரள்வார்கள். ஆனால் அந்த கோபம் வெளிப்படையா தெரியாது, சைலண்ட் ஆங்கர். பல தேர்தல்களில் இதை நீங்க பார்க்கலாம். அப்படியான ஒரு சைலண்ட் ஆங்கர் இப்போது பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல வட இந்திய மாநிலங்களிலும். எனவேதான் பாரதிய ஜனதாவின் வெற்றி என்பது சாத்தியமில்லை, modi 3.0 வருவதற்கான வழி இல்லை என்பது எனது கருத்தாக இருக்கிறது. மேலும் அடுத்தடுத்த செய்திகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.